பணம் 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 என்று பணத்திற்கு பின்னாலேயே பல்லளித்துக் கொண்டு செல்வதுதான் வாழ்வு என்று கருதக்கூடிய சமூகத்தை கேட்கிறேன் எவ்வளவு நாள் நீங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்து விடுவீர்கள் நூறு ஆண்டு வாழ்வது பெருவாழ்வு என்று நீங்கள் பூரித்து பொங்குகிறீர்களே உங்கள் அனைவருக்கும் நூறு ஆண்டு நிச்சயமா ஐம்பதில் சிலர் போகிறான் அறுபதில் போகிறான் எழுபதில் போகிறான் இருபதில் போகிறான் சரி நூறு ஆண்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு என்று ஆண்டவன் வரமளித்து விட்டதாகவே வைத்துக் கொள்ளுங்கள் கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் என்றால் நூறு ஆண்டு நீங்கள் வாழ்ந்தாலும் வெறும் முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு நாட்கள் தானடா இந்த மண்ணுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு நாட்களுக்கு பிறகு மண்ணுக்கு மேலே இருந்த நீங்கள் அத்துணை பேரும் மண்ணுக்கு உள்ளேதான் மண்ணோடு மண்ணாக வேண்டும் இந்த நிலையற்ற வாழ்வுக்கு எத்தனை கோடி சேர்த்து என்ன பயன் அதைத்தான் பட்டினத்தாருக்கு அவன் பிள்ளையாக வந்து சேர்ந்தவன் ஞானத்தை கொடுத்தான் காதற்ற ஊசி வாராது காணும் கடை வழிக்கே அத்தனையும் துறந்தான் ஒற்றை வரி கொடுத்த ஞானம் கோடி கோடியாய் தேடி வைத்திருந்த சொத்து முழுவதையும் தூக்கி எறிந்து விட்டு கோவணத்தோடு வெளியே போன பட்டினத்தார் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படி போகிற பொழுது மனைவி கண்ணீர் விடுகிறாள் கவலைப்படவில்லை உறவுகள் தடுக்கின்றன கவலைப்படவில்லை ஆனால் தாய் தடுத்து கண்ணீர் விடுகிற பொழுது சொன்னார் தாயே உன்னை நான் துறக்க மாற்றே நீ உயிரோடு இருக்கிற வரையில் இந்த புகார் நகரிலேதான் நான் கொண்டிருப்பேன் உனக்கு ஈமக்கடன் ஆற்றிய பிறகுதான் இந்த புகார் நகரை விற்று நான் புறப்படுவேன் என்று சொன்னார் தாய் உயிரோடு இருக்கிற வரையில் பூம்புகார் நகரின் சத்திரங்களிலும் தெருக்களிலும் அவர் பிச்சை எடுத்து உண்டார் செய்தி கிடைத்தது தாய்க்கு சிதை மூட்டப்பட்ட இடத்தை தேடி வந்து பார்க்கிறார் சிதை நெருப்பு எரிகிறது நண்பர்களே அந்த நேரத்தில் பட்டினத்தார் பாடிய பத்து பாடல்களை இன்று படித்தாலும் எந்த மனிதனும் தாயை புறம் தள்ள மாட்டான் ஐயிரண்டு திங்களாய் அங்கமேலாம் நொந்து பெற்று பைகள் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி முந்தித் தவம் கிடந்து முன்னூறு நாற்று சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சுமந்து பெற்ற தாயார் தனக்கோ எரிய தடல் மூட்டுவே வட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோல் மேலும் கட்டிலும் வைத்தென்னை காதலித்து முட்ட சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவே அரிசியோ நான் விடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய பூ மானே என்று அழைத்த வாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொள்ளிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகம் மேல் முகம் வைத்து முத்தாடி என்றன் மகனே என்றழைத்த வாய்க்கு என்றெல்லாம் அந்த பட்டினத்தாரை யோசியுங்கள் யோசியுங்கள் சகல உறவுகளையும் துறந்த சங்கரருக்கு தாயை துறக்க முடியவில்லை எல்லா உறவுகளையும் தூக்கி எறிந்த பட்டினத்தாரால் தாயின் பிரிவை தாங்க முடியவில்லை